அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய மார்க்கம் தொழிலாளர்களை பற்றியும் அவர்களது உரிமையை பற்றியும் பேசிய அளவிற்கு வேறு எந்த சமயங்களும் சித்தாந்தங்களும் பேசியதில்லை தோழர்களே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளரை நியமிப்பவர் அவருக்கான கூலியை நிர்ணயம் செய்துவிடட்டும். அது மட்டுமல்ல, கூலியாளரின் வியர்வை காய்ந்து போவதற்கு முன்னரே அவரது கூலியை கொடுத்து விடுங்கள் என்றும் ஏவியுள்ளார்கள் தோழர்களே. சுமார் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தொழிலாளியினதும் முதலாளியினதும் கடமைகளை பற்றியும் உரிமைகளை பற்றியும் விரிவாக கூறியுள்ளது இஸ்லாமிய மார்க்கம். ஆகவே இஸ்லாத்தில் இந்த வழிகாட்டல்கள் அனைத்தும் செவ்வனே பின்பற்றப்பட்டால் தொழிலாளர்களின் உரிமை போராட்டங்களுக்கோ ஆர்ப்பாட்டங்களுக்கோ எவ்வித தேவையும் இருக்காது. அனைத்து தொழிலாளர்களுக்கும் மேதின நல்வாழ்த்துக்கள்.